அனைவருக்கும் வணக்கம். Girija's Samayalukku அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம சிறுதானியத்துல கிச்சடி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இதுல நான் சாமை அரிசி, குதிரைவாலி அரிசி, வரகரிசி, திணை அரிசி இது நாலுத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி நான் செஞ்சிருக்கேன். ஏற்கனவே நம்ம சேனல்ல சிறுதானியத்துல பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்த்திருக்கோம். பொங்கல் செய்யும் போதும் எல்லா சிறுதானியத்தையும் சேர்த்து தான் நம்ம செஞ்சிருப்போம். அந்த வகையில சிறுதானிய கிச்சடி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Girija's Samayal நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியா வந்து சேரும். வாங்க சிறுதானிய கிச்சடி எப்படி செய்யறதுன்னு போய் வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நான் சிறுதானியத்துல திணையரிசி, சாமை, வரகரிசி, குதிரைவாலி அரிசி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். எல்லாத்தையும் கலந்தபடி எடுத்து அதுல கல்லெல்லாம் இருக்கும், கல்லு நெல்லெல்லாம் கிளீன் பண்ணி எடுத்துக்கங்க. அடுத்த ஒரு கடாயில நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு சிறுதானியம் எடுத்துக்கிறேன். எடுத்து இது நல்லா பொன்னிறம் ஆகுற வரை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கணும். அஞ்சு நிமிஷத்துல நல்லா வறுபட்டுரும். நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை அணைச்சிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதுக்கு அப்புறமா நம்ம இதை ஒரு பிளெண்டர்ல சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு இதை ஒரே ஒரு பல்ஸ் மோட்ல தாங்க அரைக்கணும். நல்லா பவுடர் பண்ணி எடுத்துடாதீங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு பல்ஸ் மோட்ல அரைச்சு தனியா எடுத்து வச்சிடுங்க. பாருங்க, கொரகொரப்பா ரவை பதத்துக்கு பல்ஸ் மோட்ல போட்டு இதை தனியா எடுத்து வச்சிடுங்க. அடுத்து கடாயில மூணுல இருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தாராளமாவே சேர்த்துக்கங்க. கிச்சடிக்கெல்லாம் எண்ணெய் சேர்த்தாதான் நல்லா இருக்கும். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, கல்பாசி இதெல்லாம் வாசத்துக்கு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கங்க. கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சிருந்தா அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதை வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வறுபட்டுடுச்சு. அடுத்து இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கங்க. அதிகம் சேர்த்துறாதீங்க, கசப்புத்தன்மை வந்துடும். ரெண்டு டீஸ்பூன் கணக்கில் சேர்த்துக்கங்க, டேபிள் ஸ்பூன் கணக்கில் சேர்த்துறாதீங்க. இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வதக்கிக்கங்க. கூடவே மூணுல இருந்து நாலு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. இதுல நாம மிளகாத்தூளும் சேர்ப்போம், அதனால பச்சை மிளகாய் பார்த்தே சேர்த்துக்கங்க. கால் கப் அளவுக்கு, அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு பட்டாணி சேர்த்துக்கங்க. காய்கறி எல்லாம் கூட அதிகம் சேர்த்துற வேண்டாம். ஏழுல இருந்து எட்டு பீன்ஸ் கட் பண்ணி எடுத்து வச்சிருந்தேன், அதையும் பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ஒரு மீடியம் சைஸ் கேரட்டு அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து இதெல்லாம் நம்ம ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டதுக்கு அப்புறமா அரை கைப்படி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கங்க. இதையும் அதிகம் சேர்த்துற வேண்டாம், அரை கைப்படி அளவுக்கு மட்டும் புதினா இலை சேர்த்துக்கங்க. புதினாலாம் நல்லா சுருண்டு வதங்குற அளவு நல்லா வதக்கிக்கங்க.
இப்போ புதினாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்து வதக்கினா மட்டும் போதும். இப்போ எல்லா காய்கறியுமே நல்லா ஒரு நைன்டி பர்சன்ட் நல்லா குக் ஆகணும். அந்த அளவு நல்லா வதக்கிக்கங்க. ஒரு அஞ்சுல இருந்து ஆறு ஏழு நிமிஷம் நல்லா டைம் கொடுத்து வதக்கிக்கங்க. காய்கறியெல்லாம் நல்லா வதங்கிட்டதுக்கு அப்புறமா நம்ம முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு வெறுமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு இப்போ சேர்த்துக்கலாம். இந்த மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பெல்லாம் நம்ம பார்த்துட்டு கடைசியாக தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமாவும் சேர்த்துக்கணும். இதனால இப்போ கொஞ்சமாகவே சேர்த்துக்கங்க, அப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கங்க இந்த எண்ணெயிலேயே. இப்போ மச்சா மசாலா பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போனதுக்கு பிறகு நம்ம இந்த கிளாஸில் தான் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் சிறுதானியம் எடுத்தேன். மொத்தமாக நான் ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அளவு சிறுதானியத்துக்கு ரெண்டரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கணும் கட்டாயமாக. நான் மொத்தமாக ரெண்டு கிளாஸ் எடுத்ததுனால அஞ்சு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒன்றுக்கு டூ அண்ட் ஆஃப் ரேஷியோ எடுத்துக்கங்க. இந்த டைமிங்கில் தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு செக் பண்ணி சேர்த்துக்கங்க. எனக்கு உப்பு தேவைப்பட்டது, அதனால உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டாலும் காரம் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா கரம் மசாலாவும் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. அடுத்து நம்ம சிறுதானியத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி கொடுத்துக்கிட்டே சேருங்க. அப்போதான் அந்த கட்டிப்படாது, இல்லைன்னா கட்டி ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பை ஃபுல் லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இந்த டைமில் அடுப்பை ஃபுல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் அந்த கட்டிகள்லாம் இருக்காது. நாம் இதை குக்கர்லேயும் சேர்த்து செய்யலாம். குக்கர்லேயும் சேர்த்து ஒரு இருபது நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். ஆனால் குக்கர்லனா லைட்டாக அடிப்படிக்கும் போது நம்ம ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. கடாய்னா நம்ம ஈஸியாக அடிப்பிடிக்காத அளவுக்கு கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம சிறுதானியம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த கட்டிகள்லாம் இல்லாத அளவு நல்லா கிளறி விட்டதுக்கு பிறகு ஒரு மூடி போட்டு ஃபுல் லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். நம்ம அரிசி போட்டதுக்கு அப்புறமாவே ஃபுல் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் இது நல்லா குக் ஆகணும். ஏன்னா இது சிறுதானிய அரிசி, அவ்வளோ சீக்கிரம் குக் ஆகாது. இருபது நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அரிசியெல்லாம் நல்லா வெந்து வரும், அடி பிடிக்காமலும் இருக்கும். எனக்கு இது ரெடி பண்ணுறதுக்கு இருபது நிமிஷம் டைம் எடுத்துக்கிச்சு.
இதுவே நீங்கள் நான்ஸ்டிக் பேனில் யூஸ் பண்ணீங்கன்னா டைம் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவே நீங்கள் நான்ஸ்டிக் பேனில் சேர்த்திங்கன்னா இன்னும் அடிப்பிடிக்காது. அப்படியும் நீங்கள் கலரி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். இப்போ எனக்கு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா அந்த சிறுதானியம்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. நல்லா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்ம சிறுதானிய கிச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கங்க. நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் நம்ம சிறுதானிய கிச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி கரெக்டான அளவில் தண்ணியெலாம் ஊற்றி கரெக்டான அளவில் பல்ஸ் மோட்டில் இது பண்ணிட்டு நீங்களும் செஞ்சிங்கன்னா சிறுதானிய கிச்சடி ஹெல்த்தியாக சாப்பிட்லாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது தேங்காய் சட்னியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் சிறுதானிய கிச்சடி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கிரிஜா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். அடுத்த கிரிஜா சமையலில் வேற ஒரு ரெசிபியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.